ஆல்க ஜோதிடம் வாழ்க பிரபஞ்சம். அற்புதம் ஆனந்தம் நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
வணக்கம். அற்புதம் ஆனந்தன் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் உங்கள் கனிமொழி வரவேற்கிறேன். இன்று நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடவேந்தர் திரு ராஜசூரியன் சார் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியனின் அன்பு வணக்கம். அற்புதம் ஆனந்தம்.
தசாபுத்தின்னா என்னன்னு சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அதான் தசாபுத்தினா வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வந்து பிறக்கும் பொழுது 9 கிரகங்களும் 9 திசைகள் இருக்குது.
ம்.
இப்போ ஒவ்வொரு கிரகமும் திசையும் நடத்தும். இப்போ நீங்கள் பிறக்க மாதூர் கர்ப்பச்சாரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
மாதூர் கர்ப்பச்சாரணி இன்னைக்கு பரி நட்சத்திரம்னா 9 மாதம் 8 நாள் அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க.
ம்.
அதுலேருந்து கணக்கெடுக்கணும். அப்போ சுக்கிர திசை வந்து 20 வருஷம், சூரிய திசை 6 வருஷம், சந்திர திசை 10 வருஷம் இப்படி வரும்.
ம்.
அப்போ அந்த ஒரு தாயினுடைய வயிற்றை விட்டு ஒரு சிசு வரும் பொழுது என்ன திசையில் வெளியே வந்துச்சோ அதிலிருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து திசைகள் வரும். அப்போ அந்த தசாபுத்தியும் நம்ம அந்த பொண்ணு பார்க்குறோம் பாருங்கள், அந்த பொண்ணுடைய தசாபுத்தியும் ஒத்த திசையாக வந்துடக்கூடாது.
ம். இருக்கக்கூடாது. ம்.
இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் ஏதோ வந்தாங்க பொருத்தம் மட்டுமே பார்த்துடக்கூடாது.
ம். சரி. ம்.
பொருத்தம் மட்டுமே பார்த்தால் வருத்தம் வந்து சேர்ந்து விடும்.
ஓ!
திருத்தம் தேவை. இதில் என்ன திருத்தம் தேவை அப்படின்னா தசாபுத்தியை நாம் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி பொண்ணுடைய நட்சத்திரம் நீங்கள் பொருத்தமே இருந்தாலும் கூட அந்த இதில் ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும்.
ம்.
என்னென்னா என்றைக்குமே பணபரஸ்தானமாக பொண்ணுடைய ராசியோ லக்னமோ அமைஞ்சிட்டா அதாவது அது என்ன பணபரஸ்தானம்னா 2ஆம் இடம். அப்போ அந்த குடும்பஸ்தானமாக யாருக்காலும் பெரிய அதிர்ஷ்டம் அது. இதெல்லாம் வந்து ஒரு வல்லுநர்கள், சோதிடத்தில் வந்து கை தேர்ந்தவர்கள், அனுபவசாலிகளால் சொல்ல முடியும்.
ம்.
இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் பார்க்கணும். வெறும் பொருத்தம் மட்டுமே பார்த்தா தான் வருத்தம் தான் வரும். நாங்களும் நட்சத்திரம்லாம் பொருத்தமாக. அதே மாதிரி இன்னொரு விஷயம், முதல்ல ஜாதகத்தை சோதிக்கணும். திருக்கணிதப்படி ஒருத்தருக்கு ஜாதகத்தை எழுதணும். அந்த திருக்கணிதப்படி எழுதப்படுற ஜாதகம் அந்த அவங்க கொடுக்குற டேட்டா பொறுத்து டைம்லாம் கரெக்டாக. ஸ்கூலில் கொண்டு போய் ஒன்று கொடுத்துருப்பாங்க,
ஆமா சார்.
எங்கே தப்பு இருக்குது தெரியுங்களா? இவங்க ஜாதகம் ஜாதகம்னு சொல்கிறாங்களா, இவங்க மேலே தப்பு. இவங்க சரியான டேட்டா பொறுத்தபடி அந்த ஜாதகத்தை அமைத்திருக்க மாட்டார்கள்.
ம். ம்.
அதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே.
ம்.
சரியான காலங்கள், நான் வந்து சவாலை விடுறேன், சரியான நேர காலங்களை சரியாக முறையாக பிறந்த நேரம் தேதி சரியாக கொடுத்தா சோதிடம் பிசகாது. சோதிடம் வந்து சரியாகவே வரும். சோதிடம் அதாவது என்றைக்குமே ஆள் செய்யாத நாள் செய்யும், நாள் செய்யாத கோள் செய்யும் சொல்லுவாங்க. கோள்னா பிளானட், கோள் செய்யும்.
சரி. ம்.
அப்போ கோள் செய்யாததை வந்து திதி செய்யும்பாங்க, விதி செய்யாத திதி செய்யும்பாங்க.
ம்.
அப்போ திதி, அப்போ இதில் வந்து பாருங்கள், கரணம் திதி, நட்சத்திரம், இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு மனிதனை ஆளுமையோட என்றைக்குமே அந்த பிரபஞ்ச ரீதியாக பிரபஞ்சத்துடைய ஒரு விகிதாச்சார கணக்கு என்னென்னா, இந்த பஞ்ச அட்சரங்கள் வந்து நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ 4 நட்சத்திரம், கோள், திதி, கரணம், யோகம், இந்த அமைப்புகளெல்லாம் நம்மளை அந்த 5, அதுதான் பஞ்ச அங்கம். இந்த பஞ்ச அங்கங்களுக்குலாம் நம்ம அதே மாதிரி பூதங்களும் பஞ்சபூதங்கள், 5 பஞ்சபூதங்கள் தான் உடம்பு.
ம். ஆமா.
அப்போ இதுக்குள்ளே தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். இதை மீறியெல்லாம் ஒன்றும் நடந்துடாது.
ம். ம்.
சும்மா வேணால் நம்ம சிந்திச்சுட்டு இருக்கலாம், நம்முடைய சிந்தனை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் பிரபஞ்ச தத்துவத்தின்படி தான் பிறப்பும் இறப்பும் எல்லா விஷயங்களும் கணக்கிட்டபடியே நடந்து தீரும் என்பதுதான் சத்தியமான உண்மை. அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி அதான் உண்மையும் கூட.
ம்.
இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த டைம் வந்துட்டு அவங்க வந்து பயணிச்சிடுறாங்களே, யாராவது இருக்காங்களா பாருங்கள்.
ஆமா.
நம்ம பார்த்து எத்தனையோ பேர் போயிடுறாங்க.
ம்.
அப்போ இறப்புங்கிறது உறுதி செய்யப்படுது.
ம்.
எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் அந்த நேரம் வரும்பொழுது அவர்கள் சென்றே ஆக வேண்டும்.
ம்.
அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து இந்த டைமில் அந்த குழந்தை, அதுக்கு தான் சொல்கிறது, சோதிடத்தை வந்து சோதிடம் அறிந்து சரியாக சொன்னால் அதை மீறி ஒன்றும் மாறாது.
அப்ப பிறக்கும்போதே இறப்பும் கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், உறுதி செய்யப்படுது.
செய்யப்படுது.
பகவத்கீதையில் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து உபதேசம் பண்ணும்போது சொல்கிறாரே, முன்பே எல்லாம் எழுதப்படுகிறதுன்னு தெளிவாக சொல்கிறாரே.
ம். ம்.
எந்த விஷயமே வந்து அதாவது எல்லா தகவலுமே முன்கூட்டி, அதாவது இந்த இன்றைக்கு நம்ம ரெண்டு பேரும் இங்கே பேசிகிட்டு இருக்க இந்த விஷயம், இந்த அற்புதம் ஆனந்தம் சேனலில் இன்றைய நாளில் இந்த மாதிரி விஷயங்கள் மக்களுக்கு சென்றடையணும் பதிவு செய்யப்பட்டு, இது முன்பே பதிவு செய்யப்பட்டது.
பதிவு செய்யப்பட்டுள்ளது.
முன்பே பதிவு செய்யப்பட்டது இன்று நடைமுறை சாத்தியமாக இருக்குது.
ம்.
ஆக உலக வாழ்க்கையினுடைய எல்லாத்துக்குமே இந்த வாழ்க்கைங்கிற விஷயம் வந்து முன்பே எழுதப்பட்டது தான்.
ம். ம்.
அப்போ எழுதப்பட்டதுன்னா இது எப்படி அப்போனா அது நடந்தானே ஆகும். நீங்கள் பரிகாரம் சொல்றீங்க. இப்போ உங்கள் விஷயத்துக்கு நான் வந்துடுறேன்.
ஆமா, ஆமா.
இந்த பரிகாரம் சொல்கிறீங்களே அப்படின்னு, அப்படி இல்லை, அதான் இப்போ அந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது அதான் நீங்கள் முதல்ல சொன்னீங்களே, நிறைய பேர் பரிகாரம் செஞ்சு இங்கே தான் அந்த ஜாதகம் தப்பான முறையில் இருக்குது.
அதுக்கான பரிகாரத்தை கொஞ்சம் சொல்லுங்க நல்லா தெளிவா மக்களுக்கு. ம். ஆமா.
இன்னொரு விஷயம், பரிகாரமும் தவறாக செய்கிறாங்க.
ஓ!
அது அறியாமையினால், யாரையும் குறை சொல்ல நம்ம விரும்பலை.
சரி. ஆ.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு இப்படி எடுத்துக்கோ நம்ம, அதாவது உங்களுக்கு வந்து கடன் தொல்லை, அது 6ஆம் இடம், ருணம் ரோக சத்துருஸ்தானம்.
ம்.
அப்போ 6ஆம் இடம் வந்து ஒரு மனிதனுக்கு முறையாக வந்து அதில் பாதிப்புகள் ஏற்பட்டால் கடன் தொல்லையெல்லாம் அவசியப்படும். லக்னாதிபதி 6ஆம் வீட்டில் இருந்தாலும் 6ஆம் அதிபதி லக்னாதிபதியை பார்த்தாலும் உங்களுக்கு கடன் தொல்லை ஏற்படுங்கிறது ஜாதக விதி.
சரி.
அப்போ இடமா அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஜாதகத்தில் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இப்போ இப்படி நேரடியாக நான் பிரச்சனைக்கு வர்றேன். அப்போ இந்த கடன் தொல்லையை போக்கணும், கடன்லேயே அவஸ்தைப்படுறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எளிய பரிகாரமும் இருக்குது.
ம்.
அது எப்படின்னா நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க. பரிகாரம் இதுக்கு என்ன பரிகாரம் சொல்லணும்? இப்போ கடன் தொல்லை தீரணும், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, உடனே கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வர்றோம்.
ஆ.
நீங்கள் எதை சொன்னீங்க, என்கிட்ட வர்றவங்க நாங்கள்லாம் வந்து முருகன் கோயிலுக்கு ஒவ்வொரு சஷ்டிக்கும் விரதம் இருந்து, ஏன்னா சஷ்டிக்கு விரதம் இருந்து சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் பண்ணால் கடன் தீர்ந்து போகும்னு சொன்னாங்க.
ம். ம் ம் ம்.
சராட்சர மந்திரத்தை ஓம் சரவணபவ சொல்லி தொடர்ந்து போனால் என்ன கடனாக இருந்தாலும் தீர்ந்து போகணும்னு சொன்னாங்க. நாங்கள் செஞ்சுட்டோங்க, கடன் தீரலைன்னு வந்தாங்க.
சரி.
அப்போ நான் அவங்களுக்கு சொன்னேன், உங்கள் ஜாதக ரீதியாக செவ்வாய் அட்டமாதிபதி உங்களுக்கு, எட்டவன் திசையுமாக நட்டது பட்டு போகும் தேடிய திரவிய நாசம்.
ம்
முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு.
ம். போகக்கூடாதுங்கிறீங்களா?
ஆமாங்க, சாஸ்திரத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கே, எல்லாருக்குமே ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போ வந்து இப்படி வச்சுக்கோமே, லெமன் வந்து நல்லது,
ஆமாம்.
யாருக்கு நல்லதுன்னு ஒன்று இருக்குது.
எல்லாருக்குமே நல்லது. எலுமிச்சைங்கிறது எல்லாருக்குமே நல்லது.
அது எப்படி? சில பேர் ஜுரம் வந்தவங்களுக்கு வந்து இப்போ ஒன்றும் இல்லை, காய்ச்சல் தலைவலியாக இருக்காங்க, அவங்களுக்கு சில பேர் லெமன் குடித்தோன்னா அவங்களுக்கு இன்னும் வேறு மாதிரி பேதியெல்லாம் ஆகி, அதாவது ஆப்போசிட்டாக வேலை செய்யுது.
ம். ஆ. ஆ, அவங்களுக்கு கொடுக்க முடியாது. ம்
அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க அதை குடித்தோடனே போட்டு அப்படியே அரிக்குது உள்ளே போய் அந்த ஆசிட்டு, புளிப்புச்சுவை.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
அதாவது ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு நல்லது.
ம்.
ஆக எல்லாமே நல்லது. இப்போ வந்து இதை கூட எடுத்துங்களேன், இப்போ வந்து ரைஸ் நல்லது தான்.
ஆமாம்.
சுகர் கம்ப்ளைண்ட்காரன் ரைஸ் சாப்பிட்டா சுகர் ஏறுதுங்கிறான்.
ஆமாம்
இல்லை, அதுதான் உணவு.
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி நிறைய பார்க்கணும் நம்ம. அதாவது திருவள்ளுவரே சொல்லியிருக்கார், யாக்கைக்கு உனக்கு உன்னுடைய உடம்புக்கு எது சரியில்லையோ அதை விட்டுருங்கிறார்.
ம் ம்
உன்னுடைய உடல் கேட்கறத மட்டும் குடுறாங்கிறார். ஏன்னா நம்ம உடம்பை பற்றி நம்ம ஆராய்ச்சியே பண்ணுறது கிடையாது எப்போதுமே.
ம் ம். ஆமாம்.
ஏதோ ஒன்று வந்தால் உள்ளே தள்ளிடுறோம், அப்புறம் மாட்டிக்கிட்டு முடிக்கிறோம்.
ம்
இதுதான் விஷயம். உன்னுடைய உடல் கூறு எதை கேட்கின்றதோ அதை கொடு.
ம்
அதான் அனுபவம். வாழ்வியலுடைய தத்துவமே அதுதான். நம்முடைய மனசு சொல்லும், நமக்கு தெரியும். அதை தெரிஞ்சு மனசு சொல்கிறதையும் கேட்காம அந்த அழுப்பத்தனமாக சில விஷயங்கள் அப்படி தான் நம்ம அதை எடுத்துக்கணும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அந்த சபலத்தன்மை, அந்த சபலத்தன்மை தட்டும் பொழுது ஒரு 2 பஜ்ஜியை சேர்த்து சாப்பிட்ருவோம்.
அதான் அந்த வாய் கட்டாம இருக்கிறது.
அதுதான் சபலத்தன்மை. அந்த அபிலாசைகள், சபலத்தன்மை, இதில் தான் நம்ம மாட்டி முடிக்கிறோம்.
ம்.
மனசு தான் எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
ஆக மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்.
ம். சார், இது வரைக்கும் நான் கேட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.